நடுக்கடற் பேரலைகளின் இரைச்சலில் மீனவர்களின் மார்பில் பாய்ந்த தோட்டாக்களின் ஓலங்கள் சப்தமற்று போன போது, தமிழக எல்லைகளில் ஈவிரக்கமின்றி தமிழ் குரல் வலைகள் நெரிக்கப்பட்ட போது, அண்ணன் என்ற பெயர் தீவிரவாத சொல்லாக ஆக்கப்பட்ட போது, எழுந்து நடக்க முடியாமல் தமிழ் அன்னையை முடக்கி வைக்க முயன்ற போது, தன் சீரும் சிம்ம குரலால் புலி பாய்ச்சலால் தமிழ் ஓங்காரம் விட்டவர். தன் வீரிய பேச்சால் ஓட்டு வேட்டை ஆடியதை விட தமிழர் ஒற்றுமை போரை துவக்கி வைத்தவர். தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் தமிழ், தமிழர், தமிழர் பண்பாடு, உரிமை, விவசாயம் போன்ற வீரிய எண்ணங்களை விதைத்தவர். ஜாதி, மத, இன, ஆண், பெண் பேதமின்றி இயக்கம் கண்ட ஒருங்கிணைப்பாளர். இளைஞர்களின் மனதில் தமிழ் கொடியேற்றி பட்டொளி வீசி பறக்கவிட்டிருக்கும் இயக்குனர், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், பேச்சாற்றல் மிக்க மாமருதன் திரு சீமான் அவர்களை வார்த்தை வாழ் வீச அழைக்கிறேன்.
அழகு தமிழில் தொகுத்து வழங்கிய தொகுப்பாளர் நெறியாளர் ஐஸ்வர்யா அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
நிழற்குடை படக்குழுவை வாழ்த்த வந்திருந்த அத்துணை சிறப்பு விருந்தினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை படக்குழுவினர் சார்பா மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். பிரஸ் அண்ட் மீடியா உங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் thanks. நீங்க நல்ல நல்ல படங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தவறுனதில்லை. அதே மாதிரி மே நைன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிழற்குடை படத்தையும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புறோம்.